பெத்ததாய் தகப்பே வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உங்களை படிக்க வைச்சால் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். இன்று பள்ளிக்கூட ரிசல்ட் வரும்போது அதிக மதிப்பெண் பெற்றது பெண் குழந்தைகள் தான். ஆம்பளை பையன் ஊற என்ன பண்ணுன்னா காலையில போய் அதுக்கு மூத்திரத்தை குடிங்க, கேவல பையன். அது எப்படி படிக்குதுங்க? அதெல்லாம் அக்கறை. போன உடனே ஆத்தாவுக்கு கொஞ்சம் முடியலைன்னா காப்பி தண்ணி ஓடும், ஆத்தா அந்த நாலு ஓடம் தண்ணி எடுத்துட்டு வரணும் எடுத்துட்டு வரணும். ஆம்பளை பையன் அப்படி கிடையாது. அப்பா மோந்து வச்சிருக்க செம்பத் அப்படியே எத்தி விடுவேன். என்னடா உங்க அத்தா தண்ணி, என்னடா இங்க கட்டில படுத்திருக்க நோத்தா விட்டு கட்டில போட. ஆனா பெண் குழந்தை தான் பாசத்திலே சிறந்தது சிறந்தது என்று MKR சொல்றேன். உண்மைதானே மங்களி? அதுக்கு போயிட்டு வந்தவொடனே மம்மி மம்மி எக்ஸாம் இருக்கு மம்மி, நான் படிக்கிறேன். சரிடி தங்கம். இவன் அப்படி கிடையாது. வந்தவனே அம்மா சார்ஜ் போட்டியா? என்னப்பா உங்க அப்பா எடுத்து நோண்டிக்கிட்டு இருந்தாரு. என்ன எடுக்கிறாரு மயிறு செல்ல கொண்டு வர சும்மா. போய் உட்காந்து படப்புக்குள்ள போய் பிரிப்படை விளையாடுறேன். கிரிச்சு பிச்சா கிரிச்சு பிச்சா மச்சான் ப்ரோ அங்கிட்டு வரேன் ப்ரோ, ப்ரோ இங்கிட்டு வரேன் ப்ரோ, ப்ரோ சென்று ப்ரோ. ஊருக்காரன் பூரா காலை திருடி வந்துட்டான், வேலுக்கம் பாடுற அருவாளர்றான். அதுலேயும் இந்த பொம்பளையால் ஊரேன் அத்தா உங்களுக்கும் உங்களுக்கும் இத்தனை கூட இதுக்கு தான் அவங்க மேலே சீன் வர்றது. நீங்கள் செல்லை கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. நீங்கள் சீரியல் பார்த்தா போதும்னு நீ உட்காந்துருக்காத்த பிள்ளை கெட்டு போகும். பொம்மை படந்தே முத பார்ப்பேன், பொம்மை வரும். ஏன் மேங்கி எங்கே போடு, ஏன் இந்த காட்டுக்குள்ளே போனால் சிங்கம் இருக்கு, இதைத்தான் பார்ப்பேன். அப்படி தள்ளி விடிய நீ கூட கரையை வந்துடுவேன்.
ஏன்னா இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
அப்ப கொட்டை ஓடுற மாதிரி இருப்பாங்க. போடா. குழந்தைகள் கெட்டு போவதற்கு காரணம் கைபேசி என்பதை MKR அடித்தளமாக சொல்றேன். இதான் உண்மை.
ரெண்டாவது நீக்குறக்காரன்.
ஏய் நானா இருபது வயசு வரைக்கும் தாலி கட்டினாத்தான் குழந்தை உறக்கம் நினச்சிக்கிட்டு இருந்தேப்பா. எத்தனை பேர் அப்படி நினைச்சேன்? உண்மை. அப்ப எல்லாம் நமக்கு ஒண்ணுமே தெரியாது. பஸ்ஸில் போயிட்டு இருப்பான், படம் மரம் போஸ்ட் மரம் அப்படி போகும். நான் நினைப்பேன் என்னடா எல்லாரும் ஓடுது நினைச்சோம்ல. இப்போ அப்படி கிடையாது. மூணாவது படிக்கிறவே எங்க அப்பா காலை பிடிச்சி கடிக்கிறேன். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போலப்பா. அவங்க அப்பா சொல்றாரு, வாத்தியார் மண்டையை போட்டானடா எதுவும் சொன்னானா வா பள்ளிக்கூடம் வரைக்கும் வரேன். இல்லப்பா ஏன் ஆளு லீவு பான்றேன். மூணாவது படிக்கிறேன். இங்கிருந்தே சிஸ் ஊத்து இந்த லாங் கப்ளிங் இந்த ஓஸ்.
யாரா அவன் கப்ளிங் ஓசினே சொல்லிக்கிட்டு.
யாரா அவன்னா அவன் தான்டா சென சென லாங். அவனுக்கு பிறந்தவன் தான் அவன். பம்பா
பம்பா பம்பா ரம்
ரொம்ப பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். நெய் தேங்காய் கொண்டு வாரோம், நாங்க நிம்மதியா வாழத்தானா போறோம். நாங்க நெய் தேங்காய் கொண்டு கட்டும் வாரோம், நாங்க நிம்மதியா வாழத்தானா போறோம். பம்பா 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 நதிக்கர போறோம். அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. மாலைகளை போட்டு கட்டும் வாரான்,
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம்.
மாலைகளை போட்டு கட்டும் வாரோம். சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானா போறோம். பம்பா நதிக்கர போறோம். அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லிமலை ராணி மலை பிறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை
கொல்லிமலை ஏ ராணி மலை ஏ விறகு மலை பை மலை ஏ அஞ்சு மலை.
பாண்டி மலை அஞ்சு மலை
அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. நீங்க
அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாம் சரணம் சாமியோ ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.